மழைக்கால டிப்ஸ், rainyseasonhacks. வீட்டிலும் உடலிலும் பாதுகாப்பாக இருக்க 10 மஸ்ட் நோ டிப்ஸ். நனைந்த rain coat or shoe or by. இதன் உள்ளே செய்தித்தாள் அல்லது டிஷ்யூ வைத்துவிட்டால் ஈரம் விரைவில் உறிஞ்சி உலரும். உப்பு ஜாடி ஈரமாவதை தவிர்க்க 2 அல்லது 3 பச்சை மிளகாய்களை ஜாடிக்குள் போடவும். ஆன்டிஃபங்கல் தன்மை உப்பை காக்கும். இடி மின்னல் நேரம் டிவி, ஃப்ரிட்ஜ், வைஃபை போன்ற மின் சாதனங்களை பிளக் அவுட் செய்தால் டேமேஜ் தவிர்க்கலாம். அலமாரி துணி பாதுகாப்பு. சிலிக்காஜெல் பாக்கெட்டுகள் வைத்து ஈரமும் பூஞ்சையும் வராமல் தடுக்கலாம். தரை குளிரை தடுப்பது. தரையில் பாய் அல்லது பெட்ஷீட் விரிப்பதற்கு முன் செய்தித்தாளை பரப்பினால் குளிர் உடலுக்கு வராது. உங்கள் வீட்டுக்கு அழையா விருந்தாளியாக வரும் கொசுவை விரட்ட வேப்பிலை, வேப்பெண்ணெய் புகை கெமிக்கல் கோயிலுக்கு மாற்றாக பாதுகாப்பானது. ஈரமான செருப்பு காரணமான பாத நோய். மழைக்காலத்தில் ஒரு ஸ்பேர் ஸ்லிப்பர் அல்லது ஷூ வைத்திருப்பது நல்லது. ஈரமான கைபேசி அல்லது ஈரமான சார்ஜரை ஜிப் பேக்கில் அரிசியில் வைப்பது ஈரத்தை உறிஞ்சி டேமேஜ் குறைக்கும். குளிர்கால ஆடை தேர்வு. டார்க் நிற, அதாவது கருப்பு ஆடைகள் உடல் வெப்பத்தை பாதுகாக்க உதவும். சேறு கரை கொண்ட ஆடைகள் துவைக்கும் முன் டிஷ்வாஷர் லிக்விட் பிளஸ் தண்ணீர் தடவி 10 நிமிடம் விட்டு துவைத்தால் கரை எளிதில் போகும். மழைக்காலம் வந்தாலும் கவனம் சரியாக இருந்தால் பிரச்சனைகள் வராது. தயாராக இருப்பவன்தான் பாதுகாப்பாக இருப்பான். Vazhviyal360 உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.